நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
Welcome to the comment show.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். 2 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 5 கட்ட தேர்தல் வந்து பாக்கி இருக்கு.
ம்.
இது தேர்தல் காலகட்டம்ங்கிறதுனால தேர்தலை ஒட்டிய கேள்விகள் தான் நிறைய வருது. நிறைய பதில் சொல்லுவோம் நம்ம. சிவகுமார்ங்கிற நேயர் வந்து வாக்குச்சாவடியிலிருந்து வாக்குப்பட்டியை எடுத்து செல்லும் போது வாக்குகள் போட முடியுமான்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் நம்ம எப்படி வந்து புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த பேலட் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த காவல்துறை அதிகாரியோட போறப்ப நடுக்காட்டுக்குள்ள வச்சு காவல்துறை அதிகாரிகள் அங்க இருக்கிற எல்லாரும் உடந்தையோட அந்த வாக்கு போட்டுட்டு அப்புறம் ஸ்ட்ராங் ரூம்ல வச்சுட்டாங்கன்னா கண்டுபிடிக்க முடியுமாங்கிற மாதிரி தான் ஒரு அர்த்தத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
சரி, வந்து அந்த ப்ராசஸ் முதல்ல எப்படி நடக்குதுன்னு நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து நம்மளோட எலெக்ஷன் கார்டையோ இல்லை ஏதோ ஒரு நம்பகத்தகுந்தமான அந்த கார்டை காட்டிட்டு தான் நம்ம வாக்குகள் போட போவோம்.
ம்.
அப்போ மூணாவது ஆஃபீஸராக ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. முதல்ல ஒருத்தவங்க பேரை பார்த்து செக் பண்ணுவாங்க, அந்த நம்பர் வந்து எழுதுவாங்க. அடுத்த ஆஃபீஸர் வந்து கையெழுத்து வாங்குவாங்க. அடுத்த ஆஃபீஸர் வந்து மை வைப்பாங்க. அதுக்கு அடுத்து போனோம்னா மை வச்சதை காமிங்கன்னு ஒருத்தவங்க வந்து கேட்பாங்க. மை வச்சதை நம்ம காமிப்போம். அப்புறம் நீங்கள் போங்கன்னு வந்து உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே அனுப்பினோடனே வந்து வெயிட் பண்ணுங்கம்பாங்க.
ம்.
அப்புறம் நம்ம வாக்குகள் வந்து போடுவோம். போட்டு முடித்தோடனே சிவப்பு கலர் பட்டன் வந்து எரியும். அது பக்கத்தில் விவிபேட் இருக்கும். நம்ம யாருக்கு வாக்களிச்சோமோ அந்த சின்னம் வந்து அதில் வரும்.
தெரியும். ஆ.
அதில் 7 செகண்டு தான் அந்த சின்னம் அதில் காமிக்கப்படும். 7 செகண்டுக்கு பிறகு அதே கட்டாயி கீழே விழுந்துரும்.
ம்.
இன்கேஸ் கட்டாயி கீழே விழுகும் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் போட்ட வாக்கு பதிவாகலைங்கிறது தான் அர்த்தம். அதில் அது பதிவாயிருச்சுன்னா நிச்சயம் அதை வந்து 7 செகண்டுக்கு பிறகு கீழே விழுந்துரும். அதுக்கு பிறகு நம்ம வந்து வெளியே வந்துடலாம்.
ம்.
இதில் என்னன்னா, நம்ம வாக்கு எல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே கிளம்புறாங்களே, கிளம்புறப்ப 17C அப்படின்னு ஒரு படிவம் இருக்கு. அந்த 17C படிவத்தை அங்க இருக்கிற அந்த ஏஜென்சி எல்லாரும் முன்னாடியும் பாருப்பா, இந்த பகுதியில மொத்தம் 900 வாக்குகள் இருக்கு, அதுல 713 வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு, ஓகே தானே, எல்லா கட்சியாரும் இருப்பாங்க, எல்லாரும் ஓகே சொன்னோன்னே எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிடுவாங்க.
ம். ம்.
713 எழுதி அவங்ககிட்டயும் கொடுத்துருவாங்க. அவங்க அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற அன்னைக்கு அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
இன்கேஸ் அந்த பகுதியில 713 இல்லாம 800 வாக்குகள் பதிவாயிருந்ததுன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. அது எப்படி எல்லாம் கையெழுத்து போட்டிருக்கோம்ல, எல்லாரும் எடுத்துட்டு வருவாங்க.
ம். ம்.
அந்த பிரசிடிங் ஆபீசர் முன்னாடி கையெழுத்து, அந்த பிரசிடிங் ஆபீசரும் கையெழுத்து போடுவாங்க, எல்லாரும் கையெழுத்து போடுவாங்க.
ஆமா. பூத் ஏஜென்ட் இருக்க கட்சிகள் அங்க வருவாங்க. இல்லாதவங்க.
இல்லாத கட்சியில் கஷ்டம். சரி, இதுல இன்னொன்னு வேற இருக்கு. அந்த வாக்கு போடுறோம்ல, அது என்னைக்கு எங்க பதிவாகும்னா அந்த EVM machine எல்லாம் பதிவாகவே ஆகாது.
ம்.
அது வந்து அந்த ஆபீசர் உட்காந்துருக்காருல்ல, அந்த கண்ட்ரோல் யூனிட்ல தான் வந்து பதிவாகும்.
ம்.
அந்த கண்ட்ரோல் யூனிட்ல ஓவல் ஷேப்ல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை தட்டினோம்னா என்ன வரும்னா, க்ளோஸுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ரிசல்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் அந்த இது.
ம். ம்.
இப்போ இன்கேஸ் அந்த 713 வாக்குகள் முடிஞ்சிருச்சா, எல்லார்ட்டையும் கிட்ட போய் 6 மணி ஆயிடுச்சு, நாங்கள் முடிக்க போறோம், க்ளோஸ்ன்னு வந்து கொடுத்துடலாம். க்ளோஸ்ன்னு அந்த பட்டனை கொடுத்ததுக்கு பிறகு கடவுளே வந்தா கூட ஓட்டு போட முடியாது.
ம்.
அதுக்கு அடுத்து ரிசல்ட்டுங்கிற ஆப்ஷனை மட்டும் தான் கிளிக் பண்ணவே முடியும்.
ரிசல்ட் அப்பவே பார்த்துட்டாங்க.
ரிசல்ட் அப்படியே பார்த்துட்டாங்கன்னா சஸ்பெண்ட் தான் அந்த அதிகாரி. இன்கேஸ் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு அதிகாரி, ரொம்ப ஆர்வக்குள்ளான ஒரு அதிகாரி, நம்ம ஏன் க்ளோஸ் பட்டனே கொடுத்தலாம்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் அடுத்து வாக்களிக்க முடியாது அந்த பேலட்ல, மிஷின்ல.
மிஷின்ல
அது பெரிய சிக்கலாயிடும். அந்த மாதிரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா உடனே வீட்டுக்கு போக வேண்டிய சஸ்பென்ஷன் தான், அடுத்து டெர்மினேஷன் தான்.
டிஸ்மிஸ். ஆமா, அந்த அளவு.
அதனால அரசாங்க உத்தியோகத்துல யாரும் இழக்க மாட்டாங்க, அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்.
அதுதான் ட்ரைனிங்லாம் முன்னாடி கொடுத்துட்றாங்க. க்ளோஸ் பட்டன் அமுக்கிட்டாங்கன்னா, க்ளோஸ் பட்டன் வந்து எல்லா ஏஜென்ட் முன்னாடி, அங்கிருந்து அலுவலர்கள் முன்னாடி தான் அந்த க்ளோஸ் பட்டன் அமுக்குவாங்க.
ம்.
க்ளோஸுங்கிறத அமுக்கிட்டு அதை சீல் பண்ணிட்டு அதை காட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு காவல்துறை உதவியோட ஓட்டெல்லாம் போட முடியாது, அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அடுத்து ரிசல்ட் பட்டன் தான். ரிசல்ட் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் பட்டன், அப்புறம் அப்புறம் கிளியர் பட்டன்.
ம்.
இன்கேஸ் யாராவது முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், அது வந்து காலி.
கிளியர் பண்ணி விட்டாங்கன்னா மொத்த ஓட்டும் போயிரும்.
ஏன்னா அந்த வாக்குகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இது நடக்கும், ஒரு மாக்கு இது நடக்கும்.
ம். அது ஒரு மார்க் போல் மாதிரி. ம்.
அதுல வந்து எல்லா ஏஜென்ட்டும் போட்டு பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஏஜென்ட் 50 ஓட்டு போடுவாரு, சில ஏஜென்ட் 100 ஓட்டு போடுவாரு.
உழுகுதான் செக் பண்ணுவாங்க.
போட்டு போட்டு செக் பண்ணுவாங்க, விவிபேட்ல கரெக்டா வருதா நம்ம சின்னம் எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் கிளியர் கொடுத்துருவாங்க. கிளியர் கொடுத்ததுனால அழிஞ்சிரும், ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் திருப்பி ஆரம்பிக்கும்.
ம். ஆமா.
அப்படிதான் இங்க வந்து நடக்குது. அதனால வந்து அந்த மாதிரி வந்து அந்த இது பண்ணுவாங்களா, வாக்குச்சீட்டுல வந்து எழுதி உள்ள போட்டு
இல்ல உனக்கு தான்மா ஓட்டு போட்டிருக்கேன்னு வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி நடக்கவே வாய்ப்பு இல்லை.
ஆமா. ஆனா
ஆனா ஒன்னே ஒண்ணு பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த 713 ஓட்டு இருக்குல்ல, சில கிராமங்கள் எல்லாம் பண்ணிருக்காங்களாம் தமிழ்நாட்டுல.
ம்.
என்ன பண்ணிருக்காங்கன்னா, விவரம் தெரியாத மக்கள் வர்றப்ப ஓட்டு போட்டாச்சு கிளம்பு அப்படின்றாங்களாம். வந்து நின்ன உடனே அந்த ஓட்டை வந்து அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் கூட அல்லது வந்து அந்த ஏஜென்ட் கூட டீல் வச்சு கூட அப்படி வேணா வாக்கு பதிவு வேணா வாய்ப்பு இருக்கு.
ம். பூத் ஏஜென்ட்ஸோட.
அந்த கோல்மால்லாம் நடக்கலாம் வேணாம், மற்றபடி இப்படி நடக்க வாய்ப்பு கிடையாது.
ம். ஆமா. ம். க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் நடக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா இந்த மார்க் போல்ல வந்து 50 ஓட்டு 60 ஓட்டு குத்தும் போது அதை கிளியர் பண்ணாம விட்டுட்டாலும் அது அடிஷன் ஆயிடும். அது மாதிரிதான் இந்த இல்ல அது மாதிரிதான் இந்த திரிபுரால 109% வாக்குப்பதிவு ஒரு பூத்துல நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி நடக்கும்? 4 பூத்துல நடந்திருக்கு, 4 பகுதியில வந்து நடந்திருக்கு.
நாலு பகுதியில எதிர்பார்த்ததை விட அதிகமா 100க்கு மேலலாம் போயிருந்தது. ஓகே, இதுதான் வந்து ப்ரொசீஜர். க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வந்து யாருன்னு.
க்ளோஸ் பண்ணா ரிசல்ட்டு, ரிசல்ட்டுக்கு அப்புறம் கிளியரு.
ஆமா, இவ்வளவுதான்.
அதுதான் இப்ப என்ன சொல்லிருக்காங்க உச்சநீதிமன்றம், அதை வந்து பாதுகாத்து வைங்க அப்படின்றாங்க 45 நாளைக்கு அந்த கண்ட்ரோல் யூனிட்டை.
ம். ஆமா. ம். ஆமா, அதுதான் வந்து பதில். அடுத்து கேள்விக்கு போயிடுவோம். அடுத்ததும் தேர்தலை ஒட்டி தான் வந்திருக்கு. சூரத்துல என்ன நடந்துச்சு, எப்படி இப்படிலாம் நடக்குது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம நடந்திருக்கு.
வாய்ப்பு இருந்தாலும் நடந்திருக்கு.
அதாவது நம்ம அதை பத்தி ஷோல பேசியிருந்தோம். இருந்தாலும் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரி 24 மணி நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருக்காங்க. அங்க சூரத்ல வந்து தேர்தலே நடக்காம 24 மணி நேரத்துக்குள்ள வெற்றி வேட்பாளர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. சூரத்ல பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியிட்டாரு. காங்கிரஸ் சார்பில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாரு நிலேஷ் கும்பானி. அவருக்கு சப்ஸ்டியூட்டா ஒருத்தரையுமே காங்கிரஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
அது பொதுவான நடைமுறை தான், எல்லா வேட்பாளர்களுமே வைப்பாங்க ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஆமா, எல்லா இடத்துலயுமே வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பகுஜன் சமாஜ்ல இருந்து பியாரே லால் பாரதி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து போட்டிட்டு இருக்காரு. இவங்களை தவிர சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தம் 15 வேட்பாளர்கள் அங்க வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
வேட்புமனு தாக்கலுக்கு அப்புறம் ஏப்ரல் 19ஆம் தேதி அந்த வேட்புமனுக்களை ஆராயும் போதே வந்து பாஜக காரங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க. நிலேஷ் கும்பானியோட அந்த வேட்புமனுல நிறைய பிரச்சனை இருக்கு, கையெழுத்தெல்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி இவங்க சொல்றாங்க அப்படின்னு அப்பவே கொஞ்சம் ஜர்க்காயிருக்காங்க அங்க இருந்த தேர்தல் அதிகாரிகள்லாம்.
ம்.
அப்படியே கட் பண்ணி ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு வந்தோம்னா அந்த நிலேஷ் கும்பானிக்கு 3 பேர் வந்து ஆதரவு வச்சு முன்மொழிஞ்சு கையெழுத்து போட்டிருந்தாங்க. அந்த 3 பேரும் அவங்களாவே ஒரு பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்றாங்க. இவர் இதுல வந்து கையெழுத்து போட்டது எங்களோட கையெழுத்து கிடையாது, இது போலி கையெழுத்து, இது ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரமாண பத்திரத்தை தேர்தல் நடத்தும் அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்தோன்னே இவங்க ஆராயிறாங்க. அந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டும் இதையும் செக் பண்ணும்போது இல்ல இல்ல இது வேறதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோடதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. அவருக்கு சப்ஸ்டியூட்டா காங்கிரஸ் போட்ட அந்த வேட்பாளரோடதையும் ரிஜெக்ட் பண்றாங்க.
எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சுது?
அதுதான். ஆனா இப்ப ஏப்ரல் 19ஆம் தேதியே பாஜகவுக்கு அது தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதுதான் காங்கிரஸ்ல இருந்து கேக்குறாங்க, உங்களுக்கு எப்படி முன்னாடியே தெரியும்?
இல்லப்பா, ஆன்லைன்ல அப்லோட் பண்றாங்கல்ல, அதுல யாரு வேட்பாளர், எவ்வளவு சொத்து விவரம் இருக்கு, எவ்வளவு கேஸ் இருக்குன்னு மேபி செக் பண்ணிருக்கலாம்.
செக் பண்ணிருப்பாங்க. ஆனா ஆராய்ஞ்சிருக்காங்க. அப்பதான் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணோம்னா அதை பாத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் தானே அப்லோடே பண்ணுவாங்க. அப்லோட் பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து காங்கிரஸ்ல இருந்து கேக்குறாங்க.
ம்.
இதுல அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த 7 வேட்பாளர்கள் 15ல இந்த காங்கிரஸ் வேட்பாளர் அவர் சப்ஸ்டியூட், அது போக மீதி சுயேட்சைகள்னு சொல்லி 7 வேட்புமனு நிராகரிச்சிருக்காங்க. 8 பேர் களத்துல இருந்திருக்காங்க.
ம். ம்.
8 பேர்ல 1 பாஜக, இன்னொன்னு பகுஜன் சமாஜோட அந்த பியாரேலால். மீதி அந்த வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்களுக்கெல்லாம் பாஜகல இருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி நீங்க வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே அவரே வந்து சொல்றாரு பிரஸ் மீட்ல, ஆமா நாங்க சொன்னோம், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொன்னோம், அவங்களா விருப்பப்பட்டு வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது வந்து தேர்தலில் நீங்க ஒருத்தங்களை பணியை வச்சு இப்படி பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. நாங்க யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல, தேர்தல் ஆணையம் என்னென்ன விதிகள் சொல்லியிருக்கோ அதுக்கு உட்பட்டு தான் நாங்கள் செயல்பட்டிருக்கோம், அவங்களாதான் ராஜினாமா பண்ண, அதாவது திரும்ப பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ம்.
இதுக்கிடையில ஒருத்தர் ரமேஷ் பாரையான்னு சொல்லிட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளர், அவர் காங்கிரஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்க ஏன் எனக்கு ஆதரவு கொடுக்க கூடாது, உங்களுக்கு இப்ப வேட்பாளர் கிடையாது, நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொன்னோன்னா அமைதியா இருந்திருக்காங்க எதிர் திசையில. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க இந்த தேர்தல் செலவெல்லாம் நீங்க பாத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டோம்னா மியூட் மோடுக்கே போயிட்டாங்களாம். அவர் சொல்றாரு இதெல்லாம் நாங்க வந்து இல்ல இல்ல அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம அவங்க என்னை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டாங்க, அதனாலதான் நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு.
ம்.
இதுக்கிடையில அந்த பியாரே லால் அந்த பகுஜன் சமாஜ் வேட்பாளர் அவரு வந்து காங்கிரஸ் சார்பில் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க தொடர்பு கொண்டு நாங்க வந்து உங்களுக்கு ஆதரிக்கிறோம், ஏன்னா எங்ககிட்ட வேட்பாளர் கிடையாது, உங்களுக்கு காங்கிரஸோட முழு ஆதரவு உண்டு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்தும் ஃபோன் பண்ணி நீங்க இங்க இருக்க வேணாம், நீங்க வந்து மத்திய பிரதேசத்துக்கு போயிருங்க, எங்கேயாவது போய் தலைமறைவா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைமறைவா எங்க இருக்காங்கிறது பகுஜன் சமாஜ் ஆட்களுக்கே தெரியல. அவர் வந்து மத்திய பிரதேசத்துல போய் ஹைட் ஆயிருக்காரு. ஆனா வந்து அவருக்கு வந்து அழுத்தம் இருந்தது அப்படின்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியில சொல்றாங்க. இதெல்லாம் ஏப்ரல் 21ஆம் தேதி நடந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் 22ஆம் தேதி மதியம் அவரும் வந்து பகுஜன் சமாஜ் வேட்பாளரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து மனுவை வந்து வாபஸ் வாங்கியிருக்காரு. இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க கட்சிக்காரங்க, எங்களுக்கே தெரியாது அவர் எங்க இருக்காருன்னு. ஆனா இப்ப பிஜேபி வந்து கரெக்டா அவங்கள போய் கூட்டிட்டு வந்து அவரை வந்து வாபஸ் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. காங்கிரஸ்ல இருந்து இவங்க எல்லாரையும் மிரட்டி வந்து பாஜக வந்து சுயேட்சைகள்லாம் பணிய வச்சிருச்சு. பகுஜன் சமாஜ் வேட்பாளரை குற்றப்பிரிவு காவல்துறையை வச்சு குஜராத் போலீஸ் ட்ராக் பண்ணி மிரட்டி அவரை வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை தான் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ இவ்வளோ டிராமாவும் வந்து அங்கே வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
இதுல வந்து நிலேஷ் கும்பானி கடைசியா அவருக்கு வருவோம், நம்ம ஷோலே சொல்லியிருந்தோம், அவர் தான் வந்து அவரே வந்து பாஜகவோட டைஅப் பண்ணி தான் அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி துரோகின்னு சொல்லி போஸ்டர்ஸ்லாம் வந்து ஒட்டியிருக்காங்களாம் காங்கிரஸ் அலுவலகத்துக்கு வெளியே.
ம்.
அவரை வந்து இப்போ எங்க இருக்காருன்னு ட்ராக் பண்ண முடியாம காங்கிரஸ்ல இருந்து தவிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவர் வந்து கடைசியா 21ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு வந்து பேசியிருக்காரு காங்கிரஸ் தலைவரோட. அது மட்டும் இல்லாம அந்த மாவட்ட காங்கிரஸ் தலைவரோட, அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் வந்திருக்காரு, இந்த விசாரிக்கணும் உங்களை, ஏன்னா நீங்க வந்து போலியான கையெழுத்துக்களை கொடுத்துருக்கீங்கன்னா. அப்போ வந்தவர் அதுக்கப்புறம் எங்க போனாருன்னே தெரியல. இப்போ வரையும் காங்கிரஸ்ல இருந்து தேடிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மாதிரி சில காங்கிரஸ் நிர்வாகிகள் அவர் கோவால போய் தலைமறைவா இருக்காரு, அவர் ஒரு துரோகி, அவர் வாண்டடா அதை பண்ணியிருக்காரு, 3 பேரையும் வேணும்னே அவருக்கு தெரிஞ்ச ஆட்களா, கட்சிக்கு சம்பந்தம் இல்லாம அவருக்கு தெரிஞ்ச ஆட்களோட கையெழுத்தை இவரே ஃபோர்ஜரி பண்ணிட்டு வேட்புமனு நிராகரிக்கிற மாதிரி பண்ணி விட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி ஆட்களால தான் நம்ம கட்சி இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ ஒரு துரோகி கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் எத்தனை துரோகி இருக்காங்கிறது ஜூன் 4க்கு பிறகு தெரிய வரும் காங்கிரஸ் கட்சிக்கு.
இல்ல அதுக்கப்புறம் முடிவு வந்ததுக்கு அப்புறமும் எத்தனை பேர் தாவ போறாங்கிறது.
அதான் சொல்றேன், ஜூன் 4 வந்தோடனே இல்ல தாவனாங்கன்னா அப்புறம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பிரச்சாரம் பண்ணி ஒண்ணுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ஓகே, ஆமா, ரிசல்ட் வந்தோடனே
ஆனா எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வினா, நாங்க இவ்வளவு நேர்மையா நாங்க செயல்படுறோம்லாம் சொல்றாங்கல்ல, அப்போ வந்து நேர்மையாவே சந்திக்கலாம்ல.
ம் ம்
நீ ரிசைன் பண்ணிட்டு வாங்க, காங்கிரஸ்ல நீங்க ஜெயிச்சிருக்கலாம், ஆனா ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்கு வந்து திருப்பி எலெக்ஷன் பண்ணிட்டு நம்ம ஜெயிக்க போவோம் கட்சி வாங்கன்னு சொல்லலாம்ல.
எதை ம் அது கவுண்ட் வராதுல்ல, எம்எல்ஏ கவுண்ட் எம்பி கவுண்ட்டுக்காக தானே இந்த பக்கம் இழுக்கிறாங்க. ஆனா வந்து அப்படி அதே மாதிரி ஒருத்தவங்க போயிருக்காங்க, விஜயதாரணி.
அப்புறம் எது நேர்மைன்னு சொல்ல முடியும்?
அவங்க அந்த போனோன்னா கட்சி தாவல் தடை சட்டம் பாயுங்கிறதுனால அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. பட் அவர் கேட்ட கேள்விக்கு வந்து அண்ணா போஸ்டுன்னு யாருமே எதிரில் அப்போஸ் பண்ணலன்னா அது வெற்றிங்கிறது தான் இங்கே உள்ள விதி. ஸோ வந்து அது அப்படிதான் நடந்து முடிஞ்சிருக்கு. பட் மிரட்டி பணியை வச்சிருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ஜனநாயக விரோதம் தான் நம்ம சொல்லி ஆகணும். பட் நாங்கள் அப்படி எதுவும் பண்ணலன்னு பிஜேபி சொல்றாங்க.
விக்னேஷ் பாலாஜி Group 4 எழுதுறதுக்கு வயது என்னங்கிறத வந்து கேட்டிருக்காரு. 18 வயசு பூர்த்தியானாலே எழுதலாம் Group 4.
ம்
இப்போ யாராவது +2 படிச்சு முடிச்சு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அவங்களே எலிஜிபிள் தான். 18 வயசு அவங்களுக்கு பூர்த்தி ஆயிரும், அவங்களே எழுதலாம். இன்கேஸ் Group 4 clear ஆயிட்டாங்கன்னா அந்த ஜாபுக்கு ஜாயின் பண்ணிட்டு கரஸ்லேயே அந்த கோர்ஸை படிச்சு முடிக்கலாம்.
படிச்சு 18 வயசுல ஒருத்தர் வந்து Group 4ல வந்துட்டாருன்னா 40ல இருந்து 45 வயசுக்குள்ளாரே டைரக்டர் லெவலுக்கு வந்து போயிடலாம். டெப்டி கலெக்டருக்கும் மேல கிட்டத்தட்ட கலெக்டருடைய ரேங்க்குக்கே போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ஓ.
பல பேர் இப்படி ஆயிருக்காங்களாம் Group 4 வந்து கிளியர் பண்ணவங்களே.
ம்ஹும்.
சரி, வயது வரும்னா 18 வயசு இருக்கவங்க எக்ஸாம் எழுதலாம். எத்தனை வயசு வரைக்கும்ன்றது இருக்குல்ல, அது வந்து ஃபார்வர்ட் கேஸ்ட்டை தவிர மீதி எல்லா பிரிவினருமே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லா பிரிவினரும் 58 வயசு வரைக்கும் எழுதலாம்.
ம். ம். ஓ! ரிட்டையர் ஆகுற வயசு வரையும் எழுதலாமா?
ஆமா, 60 வயசுக்கு முன்னாடி ஒரு வருஷமா நான் சர்வீஸ்ல இருந்துகிட்டு நான் ரிட்டையர் ஆக நினைக்கிறோம் எழுதலாம்.
ம். ஒரு வருஷம் சர்வீஸ்.
58 வயசு வரைக்கும் எழுதலாம்.
ஓகே.
எந்த விதமான இதுவுமே கிடையாது. ஐ மீன் குறைஞ்சபட்சம் எலிஜிபிள் என்னன்னா 18 வயசு வந்து பூர்த்தி ஆயிருக்கணும், எஸ்எல்சியோ டிப்ளமோ வந்து படிச்சு முடிச்சிருக்கணும்.
அதிகபட்சம் 58ஆ?
இதுதான் அதோடைய இது.
ம். ஓகே.
ஆனா என்னன்னா இப்ப சில இதுக்கெல்லாமே தட்டச்சருக்கு 40 வயசுக்குள்ளலாம் இருக்கு. ஆனா Group 4 ஏதோ பொசிஷன்ல போய் உட்காந்துடலாம்.
ம்.
58 வயசு வந்து 58 வயசுல கூட எக்ஸாம் எழுத முடியும்.
ஓகே. ஆ.
விஓக்கு 40 வயசு, இந்த மாதிரிலாம் சில இது இருக்கு.
ம்.
பட் ஆனா Group 4 எழுதுறவங்க நினைக்கிறோம் தாராளமா வந்து எழுதலாம். 18 வயசுல இருந்து எழுத ஆரம்பிச்சீங்கன்னா எங்கேயோ வந்து போயிடலாம்.
40 வருஷம் எழுதிக்கிட்டே இருக்கலாம். ஆனா எல்லாரும் வந்து நல்லா எழுதி சீக்கிரம் இல்ல சீக்கிரம் எழுதி பாஸ் ஆயிடுவாங்க.
அதுக்கு நான் அப்படியா போய் எழுதிட்டே இருக்க போறாங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். TNPSC Group 4 எல்லாம் எழுதுறவங்களுக்கு. ம்.
முத்துக்கண்ணன், ரயில் முன்பதிவை வேறு யாருக்காவது மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ரயில் நம்ம முன்பதிவு எப்படி பண்ணுவோம்னா, ஒண்ணு நேர்ல போய் வந்து பண்ணலாம், இல்ல ஆன்லைன் மூலமா நமக்கு நாமே வந்து பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படி இல்லாட்டி ஏஜென்ட் கிட்ட நம்மளுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து வந்து பண்ணலாம். இந்த 3 விதமா தான் பண்ண முடியும்.
ம்.
இன்கேஸ் நான் வந்து ரயில் முன்பதிவு பண்ணிட்டேன், இந்த திங்கக்கிழமை நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு, இல்லை நீ நைட்டு ஊருக்கு போறேன்னு நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ம். ம். சரி. பண்ணியிருக்கீங்களா?
ஓகே, இப்போ நான் வந்து ஊருக்கு போகலை, வேற யாருக்கா மாற்ற முடியுமா அப்படின்னா, ஒன்று நிறைய பேர் கேன்சல் பண்ணிடுவாங்க.
சரி. ஆ.
ஆனால் மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்னா, என்னோட ரத்த சொந்தங்களுக்கு மாற்ற முடியும்.
ம்ஹும்.
என்னுடைய அம்மா, அப்பா, என்னோட மகன், மகள், மனைவிக்கு மட்டும் அதை வந்து மாற்றிக்க முடியும்.
ஓகே.
அதுவுமே டக்குன்னு நான் வந்து ப்ராக்ஸி மாதிரிலாம் போட முடியாது. காலேஜில் ப்ராக்ஸி பண்ணுற ப்ரெசன்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆ.
அதுக்கு நான் வந்து ஒரு ஃபார்ம் வந்து எழுதி கொடுக்கணும். ரயில்வே நிலையத்துக்கு போய் அந்த ஃபார்ம் வந்து அங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கணும். அந்த ஆஃபீஸர் வந்து எனக்கு பதிலாக யார் பயணம் செய்ய போறாங்களோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி அவர் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாப்புல, இந்த பயணிக்கு பதிலாக இவர் பயணிக்கிறாருன்னு சொல்லிட்டு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க.
ம். இவர். இந்த சீரியல்லாம் போடுவாங்களே, இவருக்கு பதிலாக இவர், அந்த மாதிரி கொடுப்பாங்களா?
அந்த மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டரை வச்சுட்டு நான் வந்து பயணம் செய்யலாம்.
ஓ!
ஆனால் தத்காலுக்கு பொருந்தாது.
ம்ஹும்.
ஆனா இதுல என்னன்னா, அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணணும்.
ம்ஹும்.
இப்போ வந்து இன்னைக்கு நைட்டு நான் கேன்சல் பண்றேன், இன்னைக்கு நைட்டு நான் போக வேண்டியது, எனக்கு பதிலா வேற யாராவது போகணும் அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஆஃபீஸர் சொல்லிட்டு அந்த விண்ணப்பம் நான் வாங்கி முடிச்சிருக்கணும்.
24. ஓகே. அதான் ஏதாவது பிளாக்ல டிக்கெட்டை வித்துறக்கூடாதுங்கிறதுக்காக ரத்த சொந்தம்க்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ரூல் வச்சிருக்காங்க.
முத்து அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த ருவாண்டா தீர்மானத்தை நிறைவேற்றிட்டதா சொல்றாங்களே பிரிட்டன் நாடாளுமன்றத்துல, இது உண்மையா? இந்த தீர்மானத்தை பத்தி பேசுங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
உண்மைதான்.
ஆமா, உண்மைதான். என்ன அப்படின்னா, அந்த பிரிட்டன் நாடாளுமன்றத்துல இப்போ ரிஷி சுனாக் பிரதமரா இருக்காரு. இந்த தீர்மானம் வந்து நிறைவேறியிருக்கு. இது என்ன, இந்த மசோதா வந்து நிறைவேறியிருக்கு. இந்த மசோதா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ போர், பொருளாதார நெருக்கடின்னு பல விஷயங்கள் காரணமா ஒரு நாட்டுல இருந்து மக்கள் அகதிகளா ஒரு செழிப்பா இருக்க நாட்டுக்குள்ள போறது நம்ம காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி பிரிட்டனுக்குள்ள நிறைய மக்கள் வந்து அடைக்கலம் தேடி வந்துட்டே இருக்காங்க. அவங்கள தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அடைக்கலம் தேடி வரவங்கள சில கும்பல் வந்து பணத்துக்காக வந்து அவங்கள கடத்தி விற்கிறது, இந்த விஷயம்லாம் நடக்குது, கொத்தடிமைகளாவோ இல்லை ஆர்கன் தெஃப்ட்டுக்காகவோ வித்துட்டு இருக்காங்க, இதெல்லாமும் நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மசோதா கொண்டு வரோம்னு சொல்லிட்டு 2022 முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன், ரிஷி சுனாக்கு முன்னாடி லிஸ்ட்ரஸுக்கு முன்னாடி இருந்தாரு, அவர் வந்து கொண்டு வந்தாரு. அவர் கொண்டு வந்ததை இப்போ திரும்ப ரிஷி சுனாக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கிடையில என்ன நடந்துச்சுன்னா, இங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல உள்ளவங்க நிறைய பேர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்களே அகதிகள் கஷ்டப்பட்டு ஒரு நாட்டுல வாழ முடியாம தான் இங்கே வராங்க, அவங்களையும் வந்து நீங்க சட்டவிரோதமா வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்க, இது சட்டத்துக்கே எதிரானதுன்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இது என்ன அந்த மசோதானா, இங்கே வரவங்கள அவங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் சரியா இல்லை அப்படின்னா அவங்கள வந்து ருவாண்டாக்கு கொண்டு போய் வச்சிருவோம் அப்படிங்கிறதான். எந்த அகதி உள்ள வந்தாலுமே அவங்கள டக்குன்னு ஒரு ஃபிளைட்ல ஏற்றி ருவாண்டா நாட்டுல கொண்டு போய் அவங்கள வச்சிருவாங்களாம். இங்க வந்து அந்த ஆவணங்கள்லாம் சரி பார்த்துட்டு இருப்பாங்களாம், இவங்க இங்க வாழ்றதுக்கு தகுதியானவங்களா இல்லையான்ட்டு. அப்படி சரி பார்த்து அவங்க வாழலாம்னா இங்கே கூட்டிட்டு வருவாங்க, இல்லைன்னா ருவாண்டாலே அந்த தடுப்பு முகாம்ல அவங்க வந்து அகதியாவே வந்து ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மசோதா சொல்லுது. இதை கொண்டு வரணும்னு நினைச்சப்ப இவங்க வந்து பிரிட்டன் வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வெளியே வந்துட்டா கூட அந்த யூரோப்பியன் யூனியனோட ஹியூமன் ரைட்ஸ் ஆணையத்துல மட்டும் அவங்க ஒரு உறுப்பு நாடாவே இருந்துட்டு இருக்காங்க. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூரோப்பியன் யூனியனோட அந்த ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட் வந்து ருவாண்டாவுக்கு அகதிகளை ஏத்திட்டு போற விமானங்கள் எல்லாத்தையும் நாங்க தடை பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை வந்து போட்டாங்க. இதுக்கிடையில வந்து இங்கிலாந்துலயும் இதை பத்தின சில கேஸ் எல்லாம் வந்து நீதிமன்றங்கள்ல போயிட்டு இருந்தது. இதுல கீழமை நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல இந்த சட்டம் வந்து நீங்க சொல்றீங்க யுகாண்டால, அதாவது ருவாண்டால கொண்டு போய் விட்டுருவாங்க அகதிகள்னு, ருவாண்டா நாடு அவங்கள பாதுகாப்பற்ற ஒரு மூன்றாவது நாடுக்கு அங்கிருந்து கடத்திட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. அதனால இது வந்து சரியா இல்லை இந்த சட்டம் சொல்லி அவங்களுமே தடை விதிச்சிருந்தாங்க. இந்த கீழமை நீதிமன்றத்தோட ஜட்ஜ்மெண்ட்டை உச்ச நீதிமன்றமும் உறுதி பண்ணியிருந்தாங்க, பிரிட்டனோட உச்ச நீதிமன்றமும். ஸோ அதனால இது ஒரு சிக்கலாவே இருந்தது ரிஷி சுனாக்கு, எப்படி நம்ம கொண்டு வர போறோம் இந்த சட்டத்தின்னு. அதனால என்ன பண்ணாருன்னா, இதுல பெரிய பிரச்சனையா இருக்காது, ருவாண்டால இருந்து வேற ஒரு நாட்டுக்கு அவங்களை அனுப்பிடுவாங்க அப்படிங்கறதான் பிரச்சனையா இருக்கு, அது வராத மாதிரி நம்ம ஒரு ஒப்பந்தம் போடுவோம்னு பிரிட்டனும் ருவாண்டாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க.
நீங்கள் வந்து அகதிகளை வேற நாட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் வந்து சொல்லுது. அந்த ஒப்பந்தம் வந்ததுக்கப்புறம் திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு இந்த மசோதாவை, இந்த ருவாண்டா மசோதாவை வந்து திரும்ப வந்து கொண்டு வராரு ரிஷி சுனாக். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, நிறைய மேலவை உறுப்பினர்கள், கீழவையில் ஒரு அளவு ஏற்றுக்கிட்டாலும் மேலவையில் நிறைய பேர் வந்து இதுல இன்னும் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்ல ஒரு 2 மாசமா அப்படியே இழுத்துக்கிட்டே போச்சு இந்த மசோதா. இப்போ அதிரடியா என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் போன வாரத்துல வந்து நாங்கள் கண்டிப்பா அதை வந்து நிறைவேற்ற போறோம் நாடாளுமன்றத்துல, கீழவையில நிறைவேற்றியே ஆவோம்னு சொன்னதுக்கப்புறம் மேலவையில் உள்ளவங்களாம் அவங்களோட கோரிக்கைகள்லாம் இதை மாற்றணும் அதை மாற்றணும்னு சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ நாடாளுமன்றத்துல இந்த மசோதா வந்து நிறைவேறிடுச்சு. இது சட்டம் ஆயிடுச்சு அப்படின்னா இங்க வர அகதிகளை, பிரிட்டனுக்குள்ள வர அகதிகளை எந்த கேள்வியுமே கேட்காம அரெஸ்ட் பண்ண முடியும், அவங்கள கொண்டு போய் ருவாண்டால வந்து அடைச்சி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்கு. இதுக்கு வந்து அங்க உள்ள இடதுசாரி ஆர்வலர்கள், ஆதரவாளர்கள், மனித உரிமை அமைப்பாளர்கள்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ரிஷி சுனாக் இதை வந்து திரும்ப பெறணும், இதுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காங்க. ரிஷி சுனாக் இதை எதுக்கு கொண்டு வராரு அப்படின்னா, தேர்தலில் தீவிர வலதுசாரி ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களோட ஓட்டு நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை பண்றாரு அப்படிங்கிற ஒரு டாக்குமே இருக்கு. பட் வந்து இது பெருசா பிரிட்டன் மக்கள் கிட்ட இந்த சட்டத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பும்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களே கஷ்டப்பட்டு வர மக்கள்ங்கிற மாதிரி தான் அகதிகளை பாக்குறாங்க. ஸோ எல்லாமே போக போக தான் தெரியும் ரிஷி சுனாக்கு இதனால பெனிஃபிட் கிடைக்குமா இல்லையாங்கிறது. பட் இந்த சட்டத்துக்கு இப்போ யூரோப்பியன் யூனியனும் இது நிறைவேற்றினதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே கண்டனம் தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன பண்றாரு ரிஷி சுனாக்குங்கிறத. அதே மாதிரி போன வாரம் கமெண்ட் ஷோவில் நம்ம அந்த ஏமன் ஓமன் அப்படிங்கிறது, ஏன்னா ஓமன்ல ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, வெள்ளம் இருந்தது. ஏமன்ல ஹவுதி அமைப்பு வந்து இயங்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை ஓமன்னு இப்போ ஃப்ளோவில் சொல்லிட்டோம். நிறைய அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க, மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எங்கள் அமைதியான ஒரு நாடு, இதை போய் இங்கே வந்து ஹவுதிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு. அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. அதனால ஏமன்ல தான் இருக்காங்க ஹவுதி அமைப்பு அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்திக்குவோம். தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேளுங்க, பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.